தமிழடியான் சொன்னங்கள் அனைவருக்கும் வணக்கம் ஒரு பெண் யூடியூபர் எல்லா விதமான கேள்விகளுக்கும் வந்து பதில் சொல்லி இருக்கிறார் அதாவது வந்து ஆக்கள் கீழே வந்து கமெண்ட்ஸ் போடுறது தானே ஃபேக் ஐடியில் வந்து எப்படின்னு சொன்னால் இந்த இரட்டை அர்த்தங்கள் உள்ள கமெண்ட்ஸ் அல்லது வந்து முகாம் சுழிக்க வைக்கிற கமெண்ட்ஸ் அதெல்லாத்தையும் தூக்கி தூக்கி வச்சு இங்கே பாருங்கள் நண்பர்களே இவர் இப்படி ஒரு கேள்வி கேட்டுக்கார் இந்த கேள்விக்கு என்னுடைய பதில் இதுதான் இவர் வந்து இப்படி கேட்டுக்கார் அந்த கேள்விக்கு என்னுடைய பதில் இதுதான் என்று சொல்லி ஒவ்வொரு விதமான கமெண்ட்ஸுகளையும் எடுத்து எடுத்து வச்சு பதில் சொல்லி கொண்டு வந்தால் எப்படி இருக்கும் அதுவும் எங்களுடைய தாயகத்தில் கிளிநொச்சியில் வட்டக்கட்சியில் இருந்து இப்படியான ஒரு யூடியூப்பை வந்து ரன் பண்ணினா எப்படி இருக்கும் அப்படிப்பட்ட ஒராளைத்தான் வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து அம்பலப்படுத்தி இருக்குது யார் இந்த பெண் யூடியூபர் ஏன் இப்படியான வேலைகளை செய்கிறா ஏன் இப்படியான கலாச்சாரத்துக்கு புறம்பான சமூக சீரழிவான வேலைகளை வந்து அவர் செய்கிறான்றதை பற்றி நாங்கள் கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டி இருக்குது என்ன பிரச்சனை நடத்தோம்னா இப்போ இந்த காலம் வந்து சகலவிதமான அநியாயங்களுக்கும் அநீதிகளுக்கும் எதிராக எல்லாருமே குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் அது நிதி மோசடியாக இருக்கலாம் சமூக குற்றங்களாக இருக்கலாம் அல்லது இந்த மாதிரியான சமூக சீர்கடகளாக இருக்கலாம் எல்லா விதமான விஷயங்களும் வந்து எல்லா விதமான குற்றங்களும் செய்கிறார்கள் வந்து அம்பலப்பட்டுக்கொண்டே இருக்கினம் அதுலேயும் பார்த்தீங்கன்னு எடுத்துகிறோம் இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து தொடர்ச்சியாக எங்கெங்க யார் யார் கசிப்பு காட்சினம் என்னென்ன சட்டவிரோதங்கள் செய்யினம் எங்க மணல் அள்ளினம் எல்லா விதமான அநியாயங்களையும் எங்களுடைய மக்களை பாதிக்கக்கூடிய சகல விதமான அநியாயங்களையும் மிக முக்கியமாக லஞ்ச ஊழல் வாங்குகிற அரசு அதிகாரிகள் என்று சொல்லி எல்லோரை பற்றியும் அம்பலப்படுத்தி கொண்டே வரணும் நம்ம என்னெடுத்தோன்னா அது இதற்கான காலம் அதுதான் இப்போ அப்படியான ஒரு காலம் தான் வந்திருக்குது எனவே தவறு செய்பவர்கள் தயவு செய்து நீங்க என்ன விதமான தவறு செய்தாலும் திருந்திக் கொண்டு அமைதியாக இந்த சமுதாயத்தில் வாழ்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்குது கடந்த பதினைஞ்சு வருஷமாக திறந்து விட்ட மாதிரி யாரும் எதுவும் செய்யலாம் என்ன விதமான அட்டகாசங்களும் செய்யலாம் இருந்தது இப்ப வந்து இது எல்லா பக்கத்தாலையும் கண்ட்ரோல் பண்ணப்படுது கட்டுப்படுத்தப்படுது எனவே நிறைய பெற்ற பேர்கள் வந்து தவறு செய்கிற நிறைய பெற்ற பேர்கள் வந்து வெளியில் வரத்தான் செய்யும் அவர்களுடைய மானம் மரியாதை காத்துல போகத்தான் செய்யும் ஒன்றுமே செய்ய முடியாது எல்லா பொதுமக்களும் இந்த மாதிரியான குற்றவாளிகளை பற்றி அறிஞ்சு கொள்ளுவினோம் அதே மாதிரி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் சட்டம் அவர்கள் மேலே பாயும் அவர்கள் சட்டத்துக்கு புறம்பாக சேர்த்து வச்சுக்கிற சொத்துக்கள் வந்து முடக்கப்படும் பேங்கில் வச்சுக்கிற ஒன்பது கோடி ரூபாயெல்லாம் முடக்கப்படும் எனவே இப்படியான சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யும் அது ஒன்றுமே செய்ய முடியாது ஏன்னு சொன்னால் இப்போ இருக்கிற காலம் வந்து அப்படியான காலம் எனவே யார் என்ன விதமான தவறு செய்தாலும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் விதமாக என்ன தவறு செய்தாலும் அந்த தவறுல இருந்து விடுபடணும் என்றுதான் முக்கியமானது இந்த பெண் யூடியூபர் செய்கிற தவறு என்று சொன்னால் சமூக குற்றம் ஒரு சமூகத்தில் வந்து ஒரு புரழ்வான சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு இவா வந்து அதுக்குரிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறா சரி இந்த பெண் யூடியூபர் அப்படி என்னதான் தான் செய்கிறான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவா வீடியோ போடுற இடம் வந்து கிளிநொச்சி வட்டக்கட்சியில் இருந்து சரி இவா போடுற பெரிய வீடியோக்கள் இருக்குது தானே அந்த பெரிய வீடியோக்களில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை எல்லாமே வந்து நாலஞ்சு வீடியோக்கள் நான் தட்டி பார்த்தேன் வீட்டில் சமைக்கிறது அல்லது ஷாப்பிங் போகிறது இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் அதில் சொல்லப்படுது இவா போடுற பெரிய வீடியோக்களில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை பிரச்சனை எங்கே வருதுன்னு அப்படின்னா வந்து லைவில் வாரது யூடியூப்பில் வந்து லைவில் வாரது லைவில் வந்து கதைச்சி கொண்டிருக்கும் போது ஆக்கள் வந்து கீழே வந்து நல்ல ஐடியோ ஃபேக் ஐடியோ என்னவோ ஆக்கள் வந்து ரெட்டை அத்தங்களையும் கண்ட கண்ட கேள்விகள் எல்லாத்தையும் வந்து கீழே கேட்குறது அந்த கேள்விகளுக்கு வந்து அதில் வச்சு பதில் சொல்லி போட்டு அடுத்து என்ன செய்கிறான்னு சொன்னால் அந்த லைவில் கதைச்சதெல்லாம் ரெக்கார்டில் இருக்குந்தானே அதை அப்படியே எடுத்து ஓட விட்டு அதை போஸ்ட் பண்ணி போஸ்ட் பண்ணி அதில் வந்து தெரிவு செய்யப்படுற சில கமெண்ட்ஸ்களை எடுத்து அந்த கமெண்ட்ஸுக்கு பதில் போடுறா சின்ன சின்ன வீடியோக்களாக உங்களுக்கு தெரியும் யூடியூப்பில் வந்து இந்த சின்ன சின்ன வீடியோக்கள் போடுறத ஷோர்ட்ஸ் என்று சொல்கிறது யூடியூப்பே வந்து சொல்ல நிறைய ஷோர்ட்ஸ்கள் போடுங்கோ ஷோர்ட்ஸ் போட்டிங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு அது காட்டும் நிறைய சப்ஸ்க்ரைபர்ஸ் வந்து விரும்பினோம் எனவே நிறைய ஷோர்ட்ஸ் போடுங்க ஷோர்ட்ஸ் போடுங்கன்னு சொல்லி யூடியூப்பே வந்து எங்களை புஷ் பண்ணிக்கொண்டுருக்கு எனவே ஷோர்ட்ஸ் போட விரும்பினாக்கள் ஷோர்ட்ஸ் போடலாம் அல்லது போடாமலும் விடலாம் அதாவது இந்த பிரச்சனை அப்போ இந்த கேர்ள் என்ன செய்கிறான்ட்டு சொன்னால் நிறைய ஷோர்ட்ஸ் போட ஆரம்பிக்கிறார் அதுக்குரிய மெயின் கண்டென்ட் என்னென்று சொன்னால் அந்த லைவ்வில் வந்து கேட்கப்படுற கேள்விகள் இருக்குது தானே அந்த ரெட்டை ஏற்ற கேள்விகள் முகம் ஜுளிக்க வைக்கிற கேள்விகள் அதுகளை தெரிவு செய்து தெரிவு செய்து அதுக்கு பதில் சொல்கிறோம் என்ற பெயரில் வந்து காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு அந்த இதுகள் எல்லாம் இருக்கும் அந்த கேள்விகளும் அப்படி இருக்கும் பதில்களும் அப்படி இருக்கும் ஒரு உதாரணத்துக்கு உங்களை கொண்ட போட்டு காட்டலாம் என்று சொன்னால் அப்படி கூட போட்டு காட்ட முடியாத அளவுக்கு அந்த கேள்விகளும் பதில்களும் இருக்குது இப்போ என்ன கேள்வி என்று சொன்னால் இவா ஏன் இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் சொல்லணும் எப்படி இந்த ட்ரப்புக்குள்ள போய் மாட்டுப்பட்டவான்னு சொன்னால் முதல்ல ஒரு பெண் வந்து லைவில் கதைக்கேக்குள்ள பப்ளிக்கில் கதைக்கேக்குள்ள அங்கே பல விதமான கமெண்ட்ஸுகள் வரும் நல்ல விதமான கமெண்ட்ஸும் வரும் கூடாத கமெண்ட்ஸுகளும் வரும் அதில் ஒரு சில ஆக்கள் வந்து அக்கா எங்கே இருக்கிறீங்க இருக்கிறீர்கள் நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள் உங்களுடைய ஃபோன் நம்பரை தாங்கோ அது இதுன்னு சொல்லி தேவையில்லாத கமெண்ட்ஸுகளை போட ஆரம்பிப்பினோம் அப்போ அந்த லைவில் வந்து கதைக்கிறார்களாம் டிசைட் பண்ணணும் என்ன விதமான கமெண்ட்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுறது என்ன விதமான கமெண்ட்ஸை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுறது சொல்லி அதாவது வந்து யாரை நீங்கள் ஊக்குவிக்கிறீர்கள் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் அந்த நெகட்டிவான கமெண்ட்ஸ் போடுறாக்களையே தேடி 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 அவர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு மூன்று வேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் அதுக்குள்ள மலமலண்டு முப்பது கமெண்ட்ஸ் வரும் அந்த முப்பது கொமெண்ட்ஸுக்கு நீங்கள் பதில் சொன்னால் அது வந்து முந்நூறு கமெண்ட்ஸ் ஆகும் அந்த முன்னூறு கமெண்ட்ஸும் வந்து நெகட்டிவான கமெண்ட்ஸாக மாறும் எனவே அப்படியான ஒரு ட்ராப்புக்குள்ளே இவையெல்லாம் போய் சிக்கணும் எனவே அப்படியான கமெண்ட்ஸ் வரும்போது ஒன்றில் வந்து அதை கண்ணுங்கானா விட்டுருவணும் அல்லது அப்படி கமெண்ட்ஸ் போடுறாக்களை வந்து பிளாக் பண்ணலாம் எல்லா வசதியும் இருக்குது யூடியூப்பில் பிளாக் பண்ணி போட்டு பேசாமல் இருக்கலாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை சரி தானே அந்த ட்ராப்பில் சிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் பிறகு அந்த லைவ் முடிச்சுட்டு பிற அங்கேயிருந்து தெரிவு செய்யப்பட்ட கமெண்ட்ஸை வந்து இங்கே ஷோர்ட்ஸில் போடினோம் என்று சொன்னால் இது வந்து முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்ட ஒரு செயல் இது வந்து தெரியாதனமாக செய்துட்டேன் இது ஒரு தெரியாத புள்ள அறியாத புள்ள நான் அப்படி செய்துட்டேன் கிடையவே கிடையாது நல்ல வடிவாக பக்காவாக பிளான் பண்ணி லைவில் வந்து கதைச்சி அந்த கமெண்ட்ஸ் எடுத்துக்கொண்டு வந்து இங்கே ஷோர்ட்ஸில் வந்து போட்டு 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 நிரப்பி அதை காது கொடுத்து கேட்க முடியாமல் இருக்குது ஆனால் எங்களுடைய தாயகத்தில் இருந்தோண்டு அதுவும் கிளிநொச்சி வட்டக்கட்சியில் இருந்தோண்டு இப்படியான ஒரு வேலையை ஒரு ஆள் செய்கிறத நாங்கள் அனுமதிக்கலாமா அனுமதிக்கலாமா ஒரு காலத்தில் வந்து அந்த மண் வந்து எவ்வளவு புனிதமான மண்ணாக இருந்தது எப்படியான புனிதர்களுடைய காலடி தடங்கள் பட்ட மண் அது அங்கிருந்து ஒன்று இப்படி செய்யலாமா செய்யலாமா ஈழத்தமிழை கதைச்சு கொண்டு ஒரு ஈழத்தமிழ் பெண் வந்து இப்படி செய்கிறான்னு சொல்லி செய்யலாமா அதுக்கு நாங்கள் அனுமதிக்கலாமா இது முற்றிலும் வந்து சமூக சீர்கேடு எனவே சாலினி விளாக் என்று சொல்லக்கூடிய இந்த யூடியூப்பை நடத்துகிற சாலினி என்ற அந்த யூடியூபருக்கு நாங்கள் சொல்லக்கூடியது நீங்கள் உடனடியாக திருந்தோணும் எங்களுடைய சமுதாயத்தில் எங்களுடைய எளிய சமுதாயத்தை மத்தியில் இந்த மாதிரியான கருத்துக்களை நீங்கள் விதைக்கலாது இந்த மாதிரி அசிங்கங்களை வந்து விதைக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதியே கிடையாது நீங்கள் உடனடியாக உங்களுடைய யூடியூப்பில் போட்டுக்கிற எல்லா ஷோட்ஸையும் வந்து நீங்கள் அழிக்கணும் எல்லா அந்த சின்ன சின்ன வீடியோக்களையும் அழித்து போட்டு நல்ல விதமாக உங்களுடைய யூடியூப்பை ரன் பண்ணுங்க இந்த கிளிநொச்சியில் வட்டக்கட்சியில் இருந்து வீடியோ போகிறதுக்கு கண்டென்ட் இல்லையா அந்த வட்டக்கட்சியே அவ்வளோ அழகாக இருக்கும் வட்டக்கட்சியில் இருந்து கிளிநொச்சிக்கு வர அந்த ரோட்டாக அந்த அவ்வளோ பச்சை பசையில் இருக்கும் அந்த இரணமாடு குளத்தின் அந்த நீரந்து பகுதியில் அந்த தண்ணியெல்லாம் பட்டு அவ்வளோ செழிப்பாக இருக்கும் அதை வீடியோ எடுத்து போட்டாலே நிறைய பேர் பார்ப்பினும் அந்த வட்டக்கட்சியில் கிராமமே அவ்வளோ அழகாக இருக்கும் அப்போ அங்கேருந்து வீடியோ போகிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இப்படியான ஒரு விஷமத்தனமான ஏற்றுக்கொள்ளவே முடியாத அறுவருப்பான வீடியோக்கள் போடுறதை கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது எனவே அந்த சகோதரிக்கு நாங்கள் சொல்லக்கூடியது ஒரு முதலாவது எச்சரிக்கை எச்சரிக்கை தயவு அந்த சின்ன வீடியோக்கள் எல்லாத்தையும் அழிச்சு போட்டு நல்ல விதமான யூடியூப்பை வந்து ரன் பண்ணுங்க இதில் என்ன குடும்பம் தெரியுமா அந்த சூப்பர் தேங்க்ஸுக்களால் காசு அனுப்பலாம் தானே வந்து வெளிநாடுகளிலிருந்து இருந்து காசு அனுப்பி வச்சுக்கிறீங்க வெளிநாடுகளில் இருந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பர் தேங்க்ஸுக்களால் நீங்கள் காசு அனுப்பின அந்த பிள்ளைக்கு அந்த பேர் வந்து அப்படியே வெளியில இருக்கும் என்ன காலங்காலத்துக்கும் கூட பேர் வந்து வெளியில இருக்கும் இருந்தோண்டே இருக்கும் அனுப்பினது லண்டன்ல இருந்து இவர் அனுப்பினது சுவிஸில் இருந்து அவர் அனுப்பினது கனடாவிலிருந்து இவர் அனுப்பினு சொல்லி பேர்கள் எல்லாம் இருக்கும் தேவையா உங்களுக்கு இது தேவையா இப்படியா நாட்கள் வந்து அம்பல அம்பலப்படைக்குள்ள உங்களோட பேரும் சேர்த்து தான் அம்பலப்படும் நீங்கள் தான் ஊக்குவிச்சுக்கிறீங்கன்னு ஏற்கனவே நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது வெளிநாடுகளில் இருந்து போகிற காசு தான் அங்க நிறைய குற்றங்களை வந்து தூண்டுது சொல்லி எனவே நாங்கள் கண்முடித்தனமாக காசுகளை அனுப்பி அனுப்பி என்ன செய்கிறோம் என்றதான் மிகப்பெரிய கேள்விக்குறி இது வந்து ஆய்வு செய்யப்படணும் எனவே இந்த பெண் யூடியூபர் வந்து திருந்தோணும் இவா போட்டு வச்சுக்கிற அந்த ஷார்ட்ஸ் என்று சொல்லப்படுற சின்ன சின்ன வீடியோக்கள் வந்து அளிக்கப்படணும் அதோட இனி இவா வந்து லைவுக்கு வரக்கூடாது இப்போதைக்கு லைவுக்கு வரக்கூடாது என்று சொன்னால் வந்த அதே சப்ஜெக்ட் தான் திரும்ப கதைக்கப்படும் எனவே இவா நல்லா திருந்தினா பிறகு அப்புறம் ஆறுதலாக லைவுக்கு வரலாம் அதோட இன்னும் ஒரு கொடுமையான விஷயம் என்னென்னு சொன்னால் இவா போட்டு வச்சுக்கிற அந்த சின்ன சின்ன வீடியோகளுக்கு தான் ஷார்ட்ஸ் அதில் வந்து அதிக பார்வையாளர்களால் பார்க்கப்பட்ட வீடியோ எதுன்னு சொல்லி கிளிக் பண்ணி பார்த்தேன் ஒன்று மில்லியன் வியூஸ் போன அந்த வீடியோவில் வந்து என்ன கதைச்சி வச்சுக்கிறான்னு பார்த்தா தன்னுடைய ஃபோன் நம்பரை கொடுத்து கிடக்குது ஃபோன் நம்பரை சொல்லி போட்டு எல்லாரும் எனக்கு கால் பண்ணுங்க நண்பர்களே எல்லாரும் கால் பண்ணுங்க நண்பர்களே என்று சொல்லி அதில் சொல்லப்பட்டிருக்குது இது வந்து எப்படி என்று சொன்னால் அந்த வானத்தில் போன எண்ணத்தையோ வந்து ஏணி வச்சு கீழே அரைக்கினதாம் அதே மாதிரி தான் இந்த கதை ஒரு பொம்பளை பிள்ளை வந்து தன்னுடைய ஃபோன் நம்பரை கொடுத்து கொடுத்து எல்லாரும் எனக்கு கால் பண்ணுங்க நண்பர்களே என்று சொன்னால் என்ன நடக்கும் அடுத்து என்னென்ன நடக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க எனவே வந்து இவா செய்கிறது முழுக்க முழுக்க பிழை இவா வந்து உடனடியாக திருந்தோணும் இது அவாக்கான முதலாவது எச்சரிக்கை இப்போ வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து இவா சம்பந்தப்பட்ட விவரங்களை வந்து வெளியிட்டு இருக்குது இன்னும் என்னென்ன விவரங்கள் எல்லாம் வெளிவரும் என்று சொல்லி தெரியல எனவே இப்படியான கண்டென்டோட யூடியூப்பில் வீடியோக்கள் போடுறத நாங்கள் அனுமதிக்க முடியாது இது முழுக்க முழுக்க சமூக சீரழிவு எங்களுடைய சமூகத்துக்கான கேடு இது இது வந்து எங்களுடைய சமுதாயத்தை வந்து முற்று முழுதாக பிழையாக வழி நிலைநடத்தக்கூடியது எனவே எப்படி வந்து கசிப்பு காய்ச்சறது பிள்ளையோ வாழ்வெட்டு சம்பவத்தில் ஈடுபடுறது பிள்ளையோ அல்லது மணல் கடத்துறது பிள்ளையோ அல்லது ஒரு பொம்பளை பிள்ளை மாட்டன் மாட்டன்டா வில்லங்கத்துக்கு போய் வீடியோ எடுக்க முயற்சி செய்கிறது அது மாட்டனும் போது அந்த பிள்ளையை வந்து அசிங்கமாக கதைக்கிறது அது பிள்ளையோ அதே மாதிரி இதுவும் பிள்ளை எனவே எல்லா தவறுகளும் வந்து திருத்தப்பட வேணும்